வணக்கம். ஒரு இடத்திற்கு தலைவாசல் வைக்கும்போது அது சரியான வடக்கில் இருக்கிறதா கிழக்கில் இருக்கிறதா என்பது பற்றிய கருத்துக்களை விட நமது மனை அமைப்பின்படி அந்த தலைவாசல் சரியான முறையில் இருக்கிறதா என்பதை எப்படி அறிவது? உதாரணமாக இதுபோல செவ்வக வடிவமுள்ள ஒரு இடத்திற்கு தெற்கு, மேற்கு, வடக்கு, கிழக்கு என்று நாம் பாகம் பிரித்துக் கொள்கிறோம். அப்படி இருக்கும் இடத்தில் சரியான நடுமையத்திலோ அல்லது மேற்கு புற நேர்கோட்டிலோ நாம் நூல் எடுத்து அங்கே இது போன்ற வட்ட வடிவம் உள்ளது திசையாட்டி, இந்த திசையாட்டியை வைத்து பார்த்தால் அப்போது அந்த திசையாட்டியானது சரியான வடக்கிற்கு இதுபோல் காட்டினால் அது சரியான அமைப்புள்ள மனை. அந்த மனைக்கு நான்கு திசைகளில் எங்கு நடை வைத்தாலும் தவறாகாது. ஆனால் இந்த வடக்கு திசையாட்டியின் முள்ளானது சற்று மேற்கு புறமாக இருந்து நமது மனை கிழக்கு புறமாக திரும்பி இருக்கும் போது அது மேற்கு புறமாக திரும்பும். வடக்கு திசையாட்டி முள் அவ்வாறு இருந்தால் இந்த மனைக்கு வடகிழக்கு ஈசான்ய பகுதியில் தலைவாசல் வர வேண்டும். அதுதான் யோகத்தை தரும். அவ்வாறின்றி ரோடு கிழக்கு புறம் இருந்து தலைவாசல் கிழக்கிலே கண்டிப்பாக வைத்தாக வேண்டிய நிலை இருக்கும்போது நாம் வடக்கில் கூடுதலாக இன்னொரு நடையை அமைத்து அந்த இடத்திற்கு சரிப்படுத்த வேண்டும். அதுபோல இந்த வரைபடத்தில் மேற்காக நகர்ந்த வடக்கானது இந்த வரைபடத்தில் கிழக்காக வருவதை கவனியுங்கள். அதுபோல அந்த மனையானது சற்று மேற்கு புறம் நகரும் போது வடக்கில் இருக்கும் கிழக்கு நடையானது ஈசான்ய பாகத்தை பார்க்கும். வடக்கு இங்கு திரும்பினால் கிழக்கு ஈசான்யம் நடை வந்து உத்தமமாக தெரியும். அதே போல திசையாட்டி முள்ளானது மேற்கு புறமாக நகரும் போது வடக்கில் வைக்கும் வாசல் உச்சமாகும். இதுபோல் நன்கு அறிந்த வாஸ்து ஆலோசகர்களை கொண்டு நீங்கள் வாஸ்து பார்ப்பது மிகுந்த நல்லது. அவ்வாறு இன்றி ஒருவேளை இந்த இடத்திற்கு கிழக்கில் நடை இருந்து கிழக்கிலே வைக்க வேண்டியிருந்தால் அப்போது வடக்கில் வாசல் ஒன்று வைத்தால் அது உச்சம். இது போன்ற மனையமைப்பில் வடக்கிலே வாசல் இருந்து வடக்கு வாசல் தான் வைக்க வேண்டிய நிலை இருக்கும்போது கிழக்கில் ஒரு கூடுதலாக ஒரு நடை வைக்க வேண்டும். இவ்வாறு நல்ல ஆலோசனைகள் பெற்று உங்கள் இடங்களில் வீடுகளை அமையுங்கள். நன்றி, வணக்கம்.